சோத்திருக்கிறேன், நன்றியோடு சோத்திரன் கத்தா. தேவன் இந்த நாளை தந்த கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறேன் கத்தாவே. இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். தேவையெல்லாம் சந்திக்கப்பட வேணுமா செபிக்கிறேன். மற்றும் சங்கம் ரேடியோ மினிஸ்ட்ரியம் ஆசீர்வதிங்கள். சாப குடும்பத்தில் அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். தேவையெல்லாம் சந்திக்கும்படியாக செபிக்கிறேன் கத்தாவே. மற்றும் ஊழியம் செய்கிற அனைவரையும் ஆசீர்வதிப்பதோடு நிகழ்ச்சிகளை கொடுக்கிற அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன் கத்தாவே. நன்றியோடு சோத்துகிறேன். இந்த வேளையிலும் இந்த உலகம் முழுவதும் உள்ள ராஜாக்களுக்கு, அதிகாரிகளுக்கு, மந்திரிகளுக்காக செபிக்கிறேன் கர்த்தாவே. தேவனே அனைவரும் மனம் திரும்ப வேணுமா செபிக்கிறேன். தொடர்ந்தும் உலகம் முழுவதும் நாடுகளிலே யுத்தங்கள் நடைபெறாமல் தடுத்து நிறுத்தும்படியாக செபிக்கிறேன் கர்த்தாவே. இஸ்ரேல் ராஜாவுக்காக செபிக்கிறேன், அமெரிக்க ராஜாவுக்காக செபிக்கிறேன், ஈரான் ராஜாக்காக செபிக்கிறேன், ரஷ்யா ராஜாக்காக செபிக்கிறேன், உக்ரைன் ராஜாக்காக செபிக்கிறேன் கர்த்தா. அனைவரும் மனம் திரும்ப அவர்களால் தொடர்ந்தும் யுத்தங்கள் நடைபெறாத படி கர்த்தாவே ஒரு சமாதானத்தை நீங்கள் உண்டு பண்ணும்படியாக செபிக்கிறேன் கர்த்தா. அதோடு கர்த்தாவே கிறிஸ்தவ மக்களை குறிவைத்து கர்த்தாவே இந்த தற்கொலைதாரிகள், முஸ்லீம் தற்கொலைதாரிகள் தாவ குண்டுகள் வெடிக்க பண்ணி பொதுமக்களை மறிக்க செய்கிறார்கள் கர்த்தாவே. தேவன் இந்த சிரியாவில் நடைபெற்ற குண்டு வெடிப்பு மூலம் கர்த்தா அநேக கிறிஸ்தவ மக்கள் மரித்து விட்டார்கள் கர்த்தாவே. தொடர்ந்து அப்படியான காரியங்கள் இந்த முஸ்லீம் பயங்கரவாதிகள் நடவாத படி கர்த்தாவே கிறிஸ்தவ மக்களையும் கிறிஸ்தவ ஊழியங்களையும் கிறிஸ்தவ தேவாலயங்களையும் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக செபிக்கிறேன் கர்த்தா. மரித்து போன கிறிஸ்தவ மக்களோட உறவினர்களுக்கு சமாதானம் நிரப்பி பாதுகாத்துக் கொள்ளும்படியாக செபிக்கிறேன் கர்த்தாவே. நன்றியோடு சோத்திருக்கிறேன், நன்றியோடு சோத்திருங்க தான், நன்றியோடு சோத்துக்கிறேன். பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கு அவரே கிருபை அளிக்கிறார். பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கு அவரே கிருபை அளிக்கிறார். நாங்களோ இயேசுவின் நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். நாங்களோ இயேசுவின் நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கு அவரே கிருபை அளிக்கிறார். பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கு அவரே கிருபை அளிக்கிறார். நாங்களோ இயேசுவின் நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். நாங்களோ இயேசுவின் நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம்.
சில ரதங்களையும் குதிரைகளையும் குறித்து மேன்மை பாராட்டுகின்றார்கள். சில ரதங்களையும் குதிரைகளையும் குறித்து மேன்மை பாராட்டுகின்றார்கள். நாங்களோ இயேசுவின் நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். நாங்களோ இயேசுவின் நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கு அவரே கிருபை அளிக்கிறார். பொன் இருக்குது பொருள் இருக்குது என்று பெருமை பேசாதே. வீடு இருக்குது நிலம் இருக்குது என்று பெருமை பாராட்டாதே. பொன் இருக்குது பொருள் இருக்குது என்று பெருமை பேசாதே. வீடு இருக்குது நிலம் இருக்குது என்று பெருமை பாராட்டாதே. பணம் ஒன்றுதான் வாழ்க்கை கிடையாதே, அதை நம்பினால் மோட்சம் கிடைக்காதே. பணம் ஒன்றுதான் வாழ்க்கை கிடையாதே, அதை நம்பினால் மோட்சம் கிடைக்காதே. பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கு அவரே கிருபை அளிக்கிறார். பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கு அவரே கிருபை அளிக்கிறார். அழகிருக்குது அறிவிருக்குது என்று பெருமை பேசாதே. உணவிருக்குது உடை இருக்குது என்று பெருமை பாராட்டாதே. அழகிருக்குது அறிவிருக்குது என்று பெருமை பேசாதே. உணவிருக்குது உடை இருக்குது என்று பெருமை பாராட்டாதே. அழகு என்றைக்கும் இருக்கும் நினைக்காதே, உடல் மண்ணுக்கு என்பதையும் மறக்காதே. அழகு என்றைக்கும் இருக்கும் நினைக்காதே, உடல் மண்ணுக்கு என்பதையும் மறக்காதே. பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கு அவரே கிருபை அளிக்கிறார். பெருமையுள்ளவருக்கு அவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கு அவரே கிருபை அளிக்கிறார். நான் பெரியவன் நீ சிறியவன் என்று பெருமை பேசாதே.
வாயிருக்குது பேச தெரியுமன்று பிறரை ஏளனமாய் பேசாதே. நான் பெரியவன் நீ சிறியவன் என்று பெருமை பேசாதே. வாயிருக்குது பேச தெரியுமென்று பிறரை ஏளனமாய் பேசாதே. ஜீவன் நிலையாயிருக்கும் நினைக்காதே, என்று படுத்தால் நாளை நிச்சயம் கிடையாதே. ஜீவன் நிலையாயிருக்கும் நினைக்காதே, என்று படுத்தால் நாளை நிச்சயம் கிடையாதே. பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கு அவரே கிருபை அளிக்கிறார். பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கு அவரே கிருபை அளிக்கிறார். பெலம் இருக்குது திடன் இருக்குது என்றே கோலியாத் பெருமை பாராட்டினான். ஜெபம் இருக்குது ஜெயம் இருக்குது என்று தாவீது கோலியாத்தை முறியடித்தான். பெலம் இருக்குது திடன் இருக்குது என்று கோலியாத் பெருமை பாராட்டினான். ஜெயம் இருக்குது ஜெயம் இருக்குது என்று தாவீது கோலியாத்தை முறியடித்தான். நாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினால் அவர் நம்முடைய பெயரை பெருமைப்படுத்துவார். நாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினால் அவர் நம்முடைய பெயரை பெருமைப்படுத்துவார். பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கு அவரே கிருபை அளிக்கிறார். பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கு அவரே கிருபை அளிக்கிறார். நாங்களோ இயேசுவின் நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். நாங்களோ இயேசுவின் நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கு அவரே கிருபை அளிக்கிறார். பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கு அவரே கிருபை அளிக்கிறார். ஆமென். Thank you brother. God bless you.